ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு tailoring வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். வந்து பேக் வந்து லைனிங் பிளவுஸில் பேக் வந்து எப்படி பைப்பிங் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பைப்பிங் வைக்கணும்னா அதுக்கு எந்த மாதிரி தைச்சா பைப்பிங் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ இந்த கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து தைக்கிறதுக்கு மடிக்கிறதுக்கு விட்டுருக்கேன். அதில் ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். மூணுக்கு மூணு பாக்ஸ் நெக் வரைஞ்சாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. நான் வந்து ரவுண்டு கழுத்து வச்சு தான் கட் பண்ணுறேன். இப்போ வந்து லைனிங் வந்து உள்பக்கம் எடுத்துக்கலாம். இது வந்து உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இந்த மாதிரி இந்த லைனிங்கை வந்து நல்ல பக்கத்து மேலே வச்சுக்கணுங்க. இதை வந்து மிஷினில் வந்து தச்சு திருப்பிக்கலாம். இதை வந்து நல்லா ரவுண்டாக தச்சு திருப்பிக்கலாங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடியில் வந்து சுருக்கம் இருக்கும், மேல் பீஸில் சுருக்கம் வராமல் நல்லா சரி பண்ணி தச்சுக்கோங்க. இப்போ இந்த உள்ளே இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து அர்க்காத் பண்ணிடுவோம். இப்போ திருப்பி வந்து ப படிமான தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டு எடுத்துட்டு மறுபடியும் திருப்பிக்கோங்க. இப்போ இந்த மேலே வந்து பீஸ் நவராமல் மேல் தையல் போட்டுக்கோங்க. எஜ்ஜு தையல். எஜ்ஜு வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வந்து படிமான தையல் போட்டாச்சுங்க. அடுத்தது இந்த லைனிங் மேலே துணி சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்து தையல் போட்டுடலாம். இப்போ இந்த இடுப்பு கிட்ட வந்து கீழே சுருக்கம் இல்லாமல் மேல் துணியும் கீழே உள் துணியும் சுருக்கம் வராமல் நல்லா இழுத்துட்டு தையல் போட்டுக்கலாம்.
சுற்றி இந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் தட்டிடலாம். இந்த பிசுரை வந்து ரெண்டு பக்கமும் ஆம்கோல் சைடு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இடுப்பு வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டால் அதை வந்து மடித்து தச்சிடலாம். ஒரு ஆறு இன்ச்சுக்கு இந்த அளவுக்கு மடிச்சுட்டு இந்த அர்க்காத்தோட இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இந்த பக்கம் இருக்கிற பிசுரை கொஞ்சம் தட்டிடுவோம். கரெக்டாக வந்துடுச்சுங்க ரவுண்டு கழுத்து. நல்லா அகலமாக கேட்குறவங்களுக்கு மூணுக்கு மூணு வச்சு கட் பண்ணுங்க. அப்போதான் வந்து நல்லா பைப்பிங்க்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து பேக் பிடிச்சிடலாம். இப்போ பேக் பீஸை வந்து ரெண்டாவது மாதிரி மடிச்சு போட்டுட்டு இடுப்பு வந்து முப்பத்தி மூணுங்க அளவு பிளவுஸில் முப்பத்தி மூணு வந்து பாதி எடுத்துக்கணும். அந்த பாதி வந்து பதினாறுல வருதுங்க. அந்த பதினாறுல அதில் பாதி எடுத்துக்கணும். எட்டே கால் வரும். எட்டே கால் கூட ஒரு ஒன்று இன்ச்சு சேர்த்துக்கலாம், ஒன்பதே காலுங்க. இப்போ வந்து இங்கே எட்டரை ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம வந்து பிடிச்சிடலாம். கம்மியாக இருந்தால் பிரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதுல வந்து ஒரு மார்க்கர் அளவு. இப்போ இதுல இருந்து அளவு வச்ச மார்க்கர்ல இருந்து இந்த பாருங்க, இந்த பேக் சைடு இருக்கு பாருங்க, இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சு இந்த மார்க் பக்கத்துலேயே வச்சு இதை தேய்ச்சிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டாட் பிடிக்கிற மார்க்கு, இதான் அளவு. இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா கரெக்டா உட்காரும். இப்போ அதே மாதிரி பாருங்க, பின்னாடி எந்த அளவுக்கு மார்க் வச்சோமோ அதே அளவுக்கு இன்னாண்ட ஒரு மார்க். இப்போ இந்த மார்க்கை பிடிச்சிட்டு டாட் பிடிச்சிடலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு வர அளவுக்கு டாட் பிடிக்கலாம். ஏன்னா டாட் பிடிக்கிறதுக்கு ஒன் இன்ச்சு விட்டுருக்கோம், அந்த அளவுக்கு பிடிச்சிக்கும். இப்போ இந்த நீட்டு வந்து டாட் வந்து அளவு கேட்குறீங்க, அது ஒரு மூன்றரை இன்ச்சு பிடிச்சா போதும். ரொம்ப ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு நாலு இன்ச்சு பிடிக்கலாம். இப்போ டாட் பிடிச்சாச்சுங்க. இப்போ பாருங்க கரெக்டா உட்காரும். இப்போ இடுப்பு வந்து நிறைய பேருக்கு இதை தூக்கிக்கும், அந்த தூக்குறது இல்லாம இருக்கும். இந்த மாதிரி டாட் பிடிச்சிங்கன்னா இந்த இடுப்பு வந்து நல்லா உங்களுக்கு தூக்காது, நிறைய பேருக்கு ஏறாது, அப்படியே கீழே ஸ்டிப்பா இருக்கும்.
இப்போ வந்து பேக் வந்து எப்படி உங்களுக்கு பைப்பிங் பிடிக்கிறதுக்கு எந்த மாதிரி ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ பேக் வந்து டாட் பிடிச்சு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து அடுத்த வீடியோல ஃப்ரண்ட் ரெடி பண்ணி ஃப்ரண்ட் வந்து பேக்கோட ஜாயின் பண்ணி பைப்பிங் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் வந்து சின்னதாகவும் இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட் எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye friends.